வேன் ஒன்றும் பார ஊர்தி ஒன்றும் விபத்துக்குள்ளான நிலையில் நால்வர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2 இளைஞர்கள் உட்பட நால்வரை இவ்வாறு அந்த விபத்தில் பலியாகி இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவிலே பதட்டமான சூழல் ஒன்று நிலவி வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக 7 பௌத்த துறவிகள் விபத்தொன்றில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் ஒன்றும் குருநாகலிலே பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணத்தில் பல வாள்வெட்டு சம்பவங்களில் ஈடுபட்ட நபர் ஒருவர் வெளிநாடு தப்பிச் செல்ல முற்பட்ட நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவரை தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு செய்தியாக கிளிநொச்சியிலே அதிரடிப்படையினர் துரத்தியதில் அதிரடிப்படையினருக்கு பயந்து ஓடிய நபர் கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பாகவும் ஒரு செய்தி வெளியாக இருந்தது. இந்த செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். இன்றைய தினம் அதிகாலை ஒரு கோர விபத்து ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அனுராதபுரம் தலாவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியிலே இந்த விபத்து பதிவாகி இருக்கின்றது. அதாவது அனுராதபுரம் குருநாகல் வீதியில் இந்த விபத்து சம்பவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வேன் ஒன்றும் அதை தவிர பார ஊர்தி ஒன்றும் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாகவும் இதிலே நால்வர் உயிரிழந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அந்த நால்வரில் 2 இளைஞர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த நால்வரே இவ்வாறு வேன் ஒன்றில் பயணித்த நிலையில் விபத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக முதற்கட்ட செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் முல்லைத்தீவிலிருந்து சென்ற பார ஊர்தி ஒன்றும் கொழும்பு ஜாயல பகுதியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்ற கயசக வாகனமும் மோதியே இந்த விபத்து சம்பவித்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் இருக்கின்ற ஆடை தொழிற்சாலை ஒன்றிற்கு முன்பாக பெரும் பதட்டமான சூழல் நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றுகின்றவர்கள் தான் இந்த விபத்தில் உயிரிழந்ததாக அங்கு பணியாற்றுபவர்களின் உறவினர்கள் அந்த ஆடை தொழிற்சாலைக்கு முன்னர் குவிந்திருந்தனர். அதன் தொடர்ச்சியாக அங்கு பணிகள் அனைத்துமே இடைநிறுத்தப்பட்டு அங்கு பணியாற்றுகின்ற ஊழியர்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. போலீசாரும் அந்த இடத்தில் குவிந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அங்கு பதட்டமான ஒரு சூழல் நிலவி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்ற இந்த கோர விபத்து சம்பவத்திலே நால்வர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதை தவிர 2 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. எனவே இந்த சம்பவத்தின் முழுமையான பின்னணி இதுவரை வெளியாகவில்லை. அந்த உயிரிழந்த 4 பேரின் விவரங்கள் என்பன வெளியிடப்படவில்லை. முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் ஆடை தொழிற்சாலையில் கடமையாற்றுகின்ற 2 இளைஞர்கள் உட்பட நால்வர் உயிரிழந்திருப்பதாகவே தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. மற்றொரு செய்தியாக குருநாகலை பகுதியிலே கேபிள் கார் அறுந்து விழுந்ததில் 7 பௌத்த துறவிகள் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகி இருக்கின்றது. இதிலே 13 பேர் அந்த கேபிள் காரிலே பயணம் செய்திருக்கிறார்கள். அப்போது அந்த கேபிள் கார் அறுந்து விழுந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இதிலே 2 ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த பௌத்த துறவியும் அதேவேளை கம்போடியா நாட்டைச் சேர்ந்த ஒரு பௌத்த துறவியும் என்று மொத்தமாக 7 பேர் இந்த விபத்தில் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர 6 பேர் தற்பொழுது குருநாகலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவமும் பெரும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விபத்து சம்பவமானது குருநாகல மெல் சிரிபுர நா உயன எனப்படுகின்ற பகுதியில் தான் இந்த விபத்து நேற்றைய தினம் சம்பவித்திருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்தடுத்த விபத்துகளால் பல உயிர்கள் பறிபோயிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, வாள்வெட்டு சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி அல்லது குற்றவாளி என்று கருதப்பட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாடு தப்பிச் செல்ல முற்பட்ட நிலையில் கடந்த 23ஆம் தேதி அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு போலீசார் அவரை அழைத்து வந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கையினை மேற்கொண்டதன் அடிப்படையில் அவரை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக யாழ்ப்பாண போலீசார் நீதிமன்றத்திலே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். அதாவது அந்த நபரை தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று. அந்த வகையில் நீதிமன்றம் குறித்த நபரை 48 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து, அதாவது போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு அனுமதி வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட வாக்குமூலத்தில் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியிலிருந்து 2 வாள்களும் ஒரு கைக்குண்டும் மீட்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே அதன் தொடர்ச்சியாகத்தான் நீதிமன்றத்தில் அவர்கள் அந்த நபரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு அனுமதி கேட்ட நிலையில் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியிருக்கின்றது. எனவே இந்த வாள்வெட்டு சம்பவத்துடன் ஈடுபட்ட அல்லது இந்த வாள்வெட்டு சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி என்று கருதப்படுகின்ற அந்த நபர் வெளிநாடு தப்பிச் செல்ல முற்பட்ட நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, கிளிநொச்சியில் சிறப்பு அதிரடி படையினருக்கு பயந்து ஓடிய நபர் ஒருவர் கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பான செய்திகள் வெளியாகி பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியிலே நபரொருவர் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதாக விசேட அதிரடி படையினருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறித்த தகவலிற்கு அமைய குறித்த இடத்திற்கு விசேட அதிரடி படையினர் சென்றிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக குறித்த இளம் குடும்பஸ்தர் ஓடிய போது கிணற்றுக்குள் தவறி விழுந்து அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு பிள்ளையின் தந்தையான நபரொருவரே இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு இளம் குடும்பஸ்தர் தப்பியோட முற்பட்ட நிலையில் கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் துயரத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இதிலே இன்னும் ஒரு விடயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது நான் முதலாவதாக கூறிய செய்தி, ஒரு விபத்து ஏற்பட்டு 4 பேர் உயிரிழந்திருந்தார்கள். பார ஊர்தியும் சிற்றூர்தியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டே இந்த விபத்து இடம்பெற்றதாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். அது தொடர்பாக மேலும் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை தவிர அது தொடர்பாக மேலும் பல விடயங்கள் பேச வேண்டியிருக்கின்றது. அதாவது இந்த விபத்து இடம்பெற்றதற்கான காரணம் வெளியாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே போலீசார் இந்த விபத்து ஏன் ஏற்பட்டது, இதன் காரணம் என்ன என்பது தொடர்பாக தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த வேன் சாரதியின் தூக்க கலக்கத்தினால் தான் இந்த விபத்து சம்பவித்திருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதை தவிர அந்த கனரக வாகனத்தை செலுத்திச் சென்ற அல்லது பார ஊர்தியை செலுத்திச் சென்ற நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான தகவல்கள் சற்று முன்னர் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தொடர்ந்து பல விபத்துக்கள் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இலங்கையாக இருக்கட்டும் அல்லது வடக்கு கிழக்கு பகுதியாக இருக்கலாம், தொடர்ந்து பல விபத்துக்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. பல உயிர்கள் போய்க் கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் யுத்த காலத்தில் இடம்பெற்ற இழப்புகளை விட தற்பொழுது பலர் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த விபத்திற்கு பல காரணங்கள் இருந்தாலும் தூக்க கலக்கம், மது போதை போன்றவை முக்கியமான காரணமாக அமைகின்றது. அதை தவிர சட்டவிரோதமான முறையில் தொழில்களை செய்கின்றவர்கள், அதாவது திருட்டுத்தனமாக மணலேற்றி செல்பவர்களாக இருக்கட்டும் அல்லது கஞ்சா கடத்துபவர்களாக இருக்கட்டும் அல்லது போதைப் பொருட்களை கடத்துபவர்களாக இருக்கட்டும், இவ்வாறானவர்கள் அடிக்கடி பல விபத்துக்களை ஏற்படுத்துகின்றார்கள். அதாவது போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது என்று இவர்களுக்கு தகவல் வந்ததுன்னு சொன்னால் இவர்கள் வாகனங்களை கட்டுப்பாடு என்று செலுத்துகின்றார்கள். அதை தவிர ஒரு முக்கியமான விடயமாக இங்கு பார்க்க வேண்டியிருக்கிறது என்னவென்று சொன்னால், ஒரு கடத்தலில் ஈடுபடுபவர்கள் அல்லது சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுபவர்கள் எப்போதுமே வாகனங்களை வேகமாக செலுத்துகின்றார்கள். உதாரணத்திற்கு மரங்களை ஏற்றிச் செல்பவர்கள், மரங்களை கடத்துபவர்கள் அதிவேகமாக வீதியிலே பயணிக்கின்றார்கள். நேரத்திற்கு அங்கே சென்றடைய வேண்டும், இது தொடர்பாக தகவல் வழங்கப்பட்டால் போலீசார் மறிப்பார்கள் என்பதற்காக வேகமாக செலுத்துகின்றார்கள். அப்படி செலுத்துகின்ற போது வீதியிலே வருகின்ற மாடுகள் உள்ளிட்ட பல உயிரினங்கள் உயிரிழக்கின்றன. அதை தவிர பல மனிதர்கள் உயிரிழக்கின்றார்கள். பல விபத்துக்கள் இதனால் நடக்கின்றது. எனவே இந்த விபத்துக்கள் தொடர்பாக சரியான முறையிலே நடைமுறைகளை கொண்டு வர வேண்டும். சட்டத்திலும் சில சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். வேண்டுமென்றே பல விபத்துக்கள் ஏற்படுகின்றது. அதாவது ஆர் செத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வேகமாகத்தான் செலுத்துவோம், நாங்கள் கடத்தலில் ஈடுபடுகின்றோம் என்கின்ற அடிப்படையில் வாகனம் செலுத்துபவர்களுக்கெல்லாம் அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும். இதெல்லாம் சாதாரணமான விபத்தாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்கின்ற பல கருத்துக்களையும் மக்கள் கூறி வருகின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.